Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை விருந்து சாம்பார் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்பவும் வீட்டில் செய்கிற அந்த சாம்பாரை விட இதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி ஒரு சாம்பார் செஞ்சு அதுக்கு கூட்டு பொரியல் அப்பளமெல்லாம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சாப்பாடு கொண்டா கொண்டாங்கும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. இப்போது இந்த சாம்பார் எப்படி கொஞ்ச நேரத்திலே நம்ம வீட்டில் சூப்பராக ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம பார்க்கலாம். இந்த சாம்பார் செய்கிறதுக்கு நூறு கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துருக்குறோம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற சாம்பார் அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி சரியாக இருக்கும். அடுத்ததாக இதோடு சேர்த்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ இந்த ரெண்டு பருப்பையும் தண்ணி நிறையா ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். பருப்பு எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு மூணு பல்லு பூண்டு தொலியை உரிச்சிட்டு அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே ஒரு ரெண்டு தக்காளியை வெட்டி இதில் சேர்த்துக்கிருவோம். இதோடு சேர்த்து ஒரு மூணு பச்சை மிளகாயை கீறி உள்ளே போட்டுடலாம். அடுத்ததாக இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இது ரெண்டையுமே சேர்த்துக்கிருவோம். இப்போ இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கிருவோம். கடலெண்ணெய் சேர்த்து பருப்பு வேக வச்சோன்னா நல்லா மணமாக இருக்கும் சாம்பார் எடுக்கும்போது. கடைசியாக இதில் பருப்பு முங்குற அளவுக்கு நல்லா நிறையா தண்ணி வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டர் அளவுக்கு சேர்த்துருக்குறோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடான உடனே இதில் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை அப்படியே முழுசாக உரித்து உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாயை கீறி உள்ளே சேர்த்துக்கிருவோம். இப்போ இது ரெண்டையுமே சேர்த்து நல்லா அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு நல்லா வதங்கின உடனே இதில் ஒரு மூணு பீன்ஸை வெட்டி இந்த மாதிரி சேர்த்துக்கிருவோம். இது கூடவே ஒரு ரெண்டு அவரைக்காயை வெட்டி உள்ளே போட்டுடலாம். அடுத்ததாக ஒரே ஒரு உருளைக்கிழங்கை தொலியெல்லாம் சீவிட்டு நல்லா வெட்டி எடுத்து வச்சுருக்கிறோம். அதையும் இதில் சேர்த்துக்கிருவோம். கூடவே ஒரே ஒரு கேரட்டையும் வெட்டி உள்ளே போட்டுடலாம். அடுத்ததாக ஒரே ஒரு முருங்கைக்காய், ஒரே ஒரு கத்திரிக்காய், இது ரெண்டையுமே வெட்டி உள்ளே சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை நல்லா நீள வாக்கில் வெட்டி போட்டுக்கிருவோம். இப்போ இந்த காய்கறி எல்லாத்தையுமே நம்ம சேர்த்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். சாம்பார் வைக்கும்போது இந்த மாதிரி காயை கொஞ்சமாக எண்ணெயில் வதக்கிட்டு திரும்ப அதுக்கப்புறம் எப்பயும் போல் நம்ம வைக்கிற மாதிரி வச்சோம் அப்படின்னா நல்லா அருமையாக இருக்கும். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிருவோம். இது கூடவே ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கிருவோம். இந்த சாம்பார் பொடி வீட்டில் நீங்கள் எந்த பிராண்டு வச்சுருந்தாலும் சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லா தான் வரும். நம்ம எப்பவும் சாம்பார் வைக்கும்போது மிளகாய் பொடி, மல்லிப்பொடி இது எல்லாமே தனித்தனியாக அளவுகளில் எடுத்து சேர்ப்போம். இன்றைக்கி நம்ம கடைகளில் இருக்கக்கூடிய பாக்கெட் சாம்பார் பொடியை வச்சு எப்படி டேஸ்ட்டாக வைக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். ஏன்னா நம்ம என்ன தான் கடைகளில் உள்ள சாம்பார் பொடியை வாங்கி வச்சாலும் ஒரு சில நேரங்களில் டேஸ்ட்டு பார்த்தா நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு வராது. அதனால் கடைகளில் உள்ள அந்த சாம்பார் பொடி வச்சு இன்றைக்கி இந்த மாதிரி வச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக வரும் சாம்பார் நமக்கு. இப்போது மஞ்சள் தூளும் சாம்பார் பொடியும் சேர்த்துருக்குறோம். இது எல்லாமே நல்லா அந்த காய்கறிகளோட ஒன்றா நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ காய் நல்லா வதங்கட்டும். இதில் ஒரு கால்வாசி அளவுக்கு இந்த காயெல்லாம் வதங்கின உடனே இதில் தண்ணி சேர்த்துக்கிறோம் நம்ம தேவையான அளவு. இப்போ இதில் வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறோம். தண்ணி சேர்த்து இதை மறுபடியும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுறலாம்.
அடுத்ததாக இதுக்கு தேவையான உப்பு ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிருவோம். அப்புறமா கடைசியில் உப்பு காரமெல்லாம் பார்த்து செக் பண்ணி நம்ம கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு இதை வேக விட்டுறலாம். கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் இந்த காயெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்குது. ஓரளவுக்கு பாதிக்கு மேலே நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம புளி தண்ணி சேர்க்க போகிறோம். புளியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு மட்டும் எடுத்துருக்குறோம். அதை தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம். அந்த புளி தண்ணியையும் இதில் சேர்த்துடலாம். புளி தண்ணி சேர்த்து இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இன்னொரு பக்கம் நம்ம ஏற்கனவே குக்கரில் பருப்பு வேக வச்சுருக்கிறோம். அதை எடுத்துடலாம். சின்ன குக்கரில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துருக்குறோம். நீங்கள் உங்கள் வீட்டில் குக்கர் எந்த மாதிரி இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா வேக வச்சு மட்டும் எடுத்துக்கோங்க. பருப்பு இந்த அளவுக்கு ஒரு கால்வாசி முழுசு முழுசாக இருக்கட்டும். அப்போ தான் சாம்பாருக்கு சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இதை லேசாக அப்படியே கிண்டி மட்டும் விட்டுக்கலாம், ரொம்ப மசிச்சிட வேண்டாம். இப்போ புளித்தண்ணி சேர்த்து நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டோம். இப்போ இதில் நம்ம வேக வச்சுருக்கிற அந்த பருப்பை எடுத்து உள்ளே சேர்த்துடலாம். பருப்பு சேர்த்துட்டு இதை திரும்பவும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொஞ்சம் நேரம் வேகட்டும். பருப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு மூணு நிமிஷம் மட்டும் வேக விட்டாலே போதும். நல்லா ஓரளவுக்கு எல்லாமே ஒன்றா கலந்து வந்துடும். இந்த நேரத்திலேயே நம்ம இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுத்ததாக ஒரு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துருக்குறோம். எண்ணெய் லேசாக சூடான உடனே இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிடுவோம். கடுகு நல்லா வெடித்து வரட்டும். கடுகு வெடித்து வந்தவுடனே அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிடுவோம். அடுத்தது இதில் ஒரு மூணு பல்லு பூண்டை தட்டி இதில் சேர்த்துக்கிறோம். நல்லா மணமாக இருக்கும். அடுத்தது இதில் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், இது ரெண்டையும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் பொரிய விட்டுடலாம். அடுத்தது இதில் ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயத்தை உரித்து சேர்த்துக்கிடுவோம். சின்ன வெங்காயம் லேசாக வதங்கினாலே போதும். அப்புறமா நம்ம சாம்பாரில் போட்டதுக்கப்புறம் முழுசாக நல்லா வெந்து வந்துடும். அடுத்ததாக இதில் ரெண்டு காஞ்ச மிளகாயும் ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் உருவி உள்ளே போட்டுருவோம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நிறைய நேரங்களில் சாம்பார் வைக்கும்போது நம்ம ஆரம்பத்திலேயே தாளிப்பு போட்டு அப்புறமா தான் சாம்பார் இதெல்லாம் வைக்க ஆரம்பிப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம ஃபைனலாக இந்த மாதிரி தாளிப்பு போட்டு வைக்கும்போது சாம்பாரோட டேஸ்ட்டு இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு எடுத்து நம்ம சாம்பாரில் சேர்த்துடலாம். ஃபைனலாக இதில் கொஞ்சமாக மல்லித்தழையை பிச்சு போட்டு அதோட ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய்யை சேர்த்துக்கிருவோம். இப்போ நமக்கு ஒரு கம கமன்னு வெள்ளிக்கிழமை விருந்து சாம்பார் தயாராகிருச்சு. அப்படியே சாதத்தை ரெடி பண்ணி ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டுக்கு ஈடு இணையே கிடையாது. நீங்கள் இன்றைக்கி சாம்பார் வைக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு மெத்தடில் சாம்பார் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எந்த மாதிரி அமைஞ்சதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.